அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடிக்கு பிஜேபி சொன்ன அட்வைஸ், ஐயா ஓபிஎஸ் அவர்களை நோக்கி நெருங்கும் சசிகலா, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமிகிட்ட பிஜேபி தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கதா சொல்லப்படுது. அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைந்த அதிமுக உருவானாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வந்து நம்ம வந்து எதிர்க்க முடியும், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து கீழே இறக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இரண்டாவது முறையும் வந்து திமுக வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்களாமா. அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து இந்த மாதிரி கட்சியை வந்து ஒருங்கிணைங்கன்னு சொன்னதாகவும், எடப்பாடி பழனிசாமி அதை மாட்டேன்னு சொன்னதாகவும் வந்து ஒரு பரபரப்பான செய்திகள்லாம் வெளியானது. அதே மாதிரி தான் இந்த தடவையும் வந்து பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க, கட்சியை வந்து ஒருங்கிணைங்க, ஒருங்கிணைந்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், அங்கிட்ட ஜி கே வாசன், இது பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ், இவங்க எல்லாருமே வந்து ஒருங்கிணையும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வலுவான ஒரு கூட்டணி தமிழகத்தில் வந்து உருவாகும். இந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெற்றது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிமுக வந்து பெரும்பான்மை இடங்களில் பிடிக்கும்போது அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தலைவர்களுமே வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாராமா, டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இந்த மூணு பேரை தவிர்த்து அனைவரையும் வந்து ஒருங்கிணைக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வர்றாராமா. எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு ஐடியாலஜியில் இருக்காருன்னே வந்து தெரியலை. ஏன்னா தன்னை நம்பி இரட்டை இலை சின்னத்தை காமிச்சோம்னா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இரட்டை இலை சின்னம் இருக்கலாம், ஆனால் மக்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. கடந்த தேர்தலாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவர் தன்னிச்சையாக நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாற்பது பாராளுமன்ற தொகுதி, ஒரு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், விளவங்கோடு இடைத்தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து முற்றிலுமாகவே எடப்பாடி பழனிசாமி வந்து ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் இரட்டை இலை கொண்டாந்து நீங்கள் ஓட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் போட மாட்டோம் அப்படிங்கிற நிலைமைக்கு மக்களும் வந்துட்டாங்க. இப்போ பிஜேபி என்ன சொல்கிறாங்க, அதிமுகவை ஒருங்கிணைந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கூட்டணியை உருவாக்கணுங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, இரண்டாவது இடத்துக்கு நாம இல்லாட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த மூணு பேரையும் நம்ம வந்து கட்சிக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறார். எடப்பாடி பழனிசாமி ஏன் இதனால சொல்றாரு அப்படின்னா, அவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கான மதிப்பு மரியாதை வந்து கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவர்கிட்ட வந்து இருக்கு. அதை இல்லைன்னு வந்து சொல்ல முடியாது. ஐயா ஓபிஎஸ் அவர் உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா அங்கே இருக்க நிர்வாகிகள் எல்லாமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாடி வர ஆரம்பிச்சிருவாங்க. ஐயாவுடைய கை ஓங்கும், எடப்பாடி கழ பழனிசாமியுடைய அந்த இது வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு. இப்போ O P S, T T V Dhinakaran, Sasikala. T T V Dhinakaran வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பாராளுமன்ற தேர்தல், சட்டசபை தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல் இதையெல்லாம் வந்து சந்திச்சிட்டாரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு மூன்று சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி கட்டில திரும்பவும் போய் அமர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை வந்து அதிமுகவுக்கு கொடுத்ததே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான். டிடிவி தினகரன் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல வந்து அந்த அதிமுகவுடைய வாக்குகள் பிரியும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல அதிமுகவுடைய செல்வாக்கும் குறையுது, அங்கே தோத்து போகுது. அது வந்து நிதர்சனமான உண்மை. அதை யாரும் வந்து நம்ம மறுக்கவும் முடியாது. வந்து ச சசிகலா அவர்களையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல்ல, இப்படி சொன்னதுனால அவங்க வந்து அரசியல் இல்லாமல் போயிடுவாங்களா என்ன? இல்லை எனக்கு வந்து அரசியல் வாழ்வே நமக்கு தேவையில்லை, நமக்கு வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கவும் மாட்டாங்க. இரண்டாவது இடத்துக்கு முன்னேற துடிக்கிறது இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி. அதாவது எப்படின்னா பிஜேபி வந்து நம்ம இரண்டாவது பிளேஸ்க்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதிமுக தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்வியில கொடுத்துருக்கும் போது ஒரு தோல்வியை சந்திச்சு கொண்டிருக்கிற ஒரு கட்சியோட வந்து யாரும் கூட்டணி வைக்கவும் மாட்டாங்க. அப்போ இரண்டாவது இடத்தை முன்னேறிக்கிட்டு இருக்கிற அந்த பிஜேபியோடு அந்த என்டிஏ கூட்டணியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள்லாம் வந்து ஒருங்கிணைந்து ஒரு பெரும்பான்மையான இடங்கள்ல வந்து போட்டியிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஏன்னா செகண்ட் பிளேஸை வந்து எடப்பாடி பழனிசாமி தானா உருவாக்கி கொடுக்குறாரு. எதனால உருவாக்கி கொடுக்குறாரு அப்படின்னா, திமுக என்ன சொல்லுதோ அதை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அப்படியே கேட்கிறார். பிஜேபியோட கூட்டணியில் சேரவும் கூடாது, அதிமுகவை ஒருங்கிணைக்கவும் கூடாது. இந்த சூழ்நிலையில நீங்க இருந்தீங்க, ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்காம இப்படியே பிளவோடு இருந்தீங்கன்னா உங்க மீது இருக்கிற வழக்குகளை வந்து விசாரணைக்கு வராம நான் பாதுகாத்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறத திமுக வந்து சொல்றாங்க. அந்த பயத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஏன்னா தன் தன்னுடைய சம்பந்திகள் மீது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு வந்து டெண்டர் முறையீடு ஊழல் அந்த வழக்கு வேற இருக்குது. இவர் மேலுமே வந்து கொடநாடு வழக்கு சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசாத ஆட்கள் யாருமே கிடையாது. முன்னாள் ம அமைச்சர்கள் மீதுமே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இப்போ அவங்க வந்து இப்போ கண்காணித்து அவங்க மீது ஒரு வழக்கு வந்து இருக்குது. இந்த வழக்குகளெல்லாம் வந்து நான் வந்து பாதுகாத்து கொடுக்குறேன், எந்த விசாரணையும் இல்லாமல் உங்களை வந்து காப்பாற்றுறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அதிமுகவை ஒன்றுபட விடாமல் நீங்கள் பார்த்துக்கிறணும், பிஜேபியோட கூட்டணி நீங்கள் எக்காரணத்தை கொண்டு சேரக்கூடாது அப்படிங்கிறத திமுக சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். அப்போ திமுகவோடு ஒரு கள்ள உறவை வைத்திருக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இது தொண்டர்களுக்கு தற்போது தெரிய வந்துருச்சு, நிர்வாகிகளுக்குமே தெரிய வந்துருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்றது என்ன அப்படின்னா, கட்சியை வந்து நாங்கள் எக்காரணம் வந்து ஆரம்பிக்க மாட்டோம், நாங்கள் வந்து புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் எங்கள்கிட்ட ஒரு துளியும் கிடையாது. நாங்கள் வந்து எப்போதுமே வந்து அதிமுக காரன் தான், எங்கள் உடம்புல ஊறுறது அதிமுக ரத்தம் தான் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவினுடைய ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைத்தாரு அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைக்கணும். இந்த ஒருங்கிணைக்கிறதுக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் வந்து ஓப்பனாகவே வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்கிறார். இப்ப அதிமுகவை வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி சசிகலா அவர்கள் வந்து ஒரு சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்றாங்க. அவங்கள வந்து தன்னை ஒரு பொதுச் செயலாளராகவே வந்து கொண்டு வராங்க மக்கள் மத்தியில. இப்போ கட்சியே ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்ற ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தன்னை பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு கட்சியை ஆரம்பிக்காம இருக்கிற சசிகலா அவர்களுமே இப்போ ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. இருவருமே ஒருங்கிணைந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியலை ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அதிகார துஷ்பிரயோகத்தையும் அந்த திமுறையும் நம்ம அடக்கணும் அப்படின்னா நாம இருவரும் ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இவங்க ரெண்டு பேருமே வந்து இருக்கிறாங்க. பிஜேபி தொடர்ந்து சொல்றது தான் அதிமுக ஒருங்கிணைன்னு அப்படி. ஏன்னா பிஜேபி அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஒருங்கிணைந்தா அதுல ஒரு இன்னொரு பத்து சீட்டு வந்துட மாட்டோமா தான் நினைப்பாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா இரண்டாவது இடத்துல நாங்க இல்லை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஊர்ஜிதப்படுத்துறார். இரண்டாவது இடத்துக்கு நாங்க இல்லை, யாராவது ஒருத்தர் நீங்க முன்னேறிக்குங்க அப்படிங்கிறாங்க. யாராவது ஒருத்தர் முன்னேறிக்குங்க அந்த இடத்துல சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கிற அந்த அதிமுக மூன்றாவது இடத்துக்கோ நாலாவது இடத்துக்கோ தள்ளப்படுது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்க போறாரு. அவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்துல நிற்பார். இப்போ வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுள்ள சீமான் நாம் தமிழர் கட்சி அவங்களும் களத்துக்கு உள்ள வருவாங்க. இப்போ இவங்க எல்லாருமே களத்துக்குள்ள வரும்போது திமுக என்ன நினைச்சதோ அதை எடப்பாடி பழனிசாமி செய்து முடிப்பார். இப்போ என்டிஏ கூட்டணி வந்து இரண்டாவது இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், என்டிஏ கூட்டணியோட கூட்டணி சேரணும். கூட்டணி சேர்ந்து திமுகவை எதிர்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதிமுக வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி இதை ஏற்க மறுக்கிறாரு. தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான் இதற்கு வந்து பதில் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொண்டர்களுடைய எழுச்சி ஆரம்பிச்சிருச்சு. நிர்வாகிகளும் வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும் என்கின்ற ஒரு நினைப்போடு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்க நிர்வாகிகளே வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுல அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. நன்றி, வணக்கம்.